ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போற இந்த கதை பணமும் பாசமும். அத்தை, எதையாவது பிடிச்சுக்கோங்க, யாராவது ஓடி வாங்களேன், எங்க அத்தையை காப்பாத்துங்களேன். நிர்மலா அலறிக்கொண்டு இருக்கும்போது பெருக்கெடுத்தோடும் வெள்ளத்தில் பணப்பெட்டியை கட்டிக்கொண்டு நிர்மலாவின் மாமியார் கண்மூடி திறப்பதற்குள் காணாமல் போனாள். விடாமல் பெய்த மழையினால் காய்ந்து வறண்டிருந்த பக்கத்தில் இருந்த ஆறு இவ்வளவு மோசமாக வெள்ளமாக மாறும் என்று யாரும் நினைக்கவில்லை. ஆனால் கொஞ்சம் தண்ணீர் வீட்டிற்குள் வந்தவுடனே நிர்மலா தன் மாமியாரை மாடிக்கு அழைத்து செல்ல முயன்றவரை கெஞ்சி பார்த்தாள். வந்திடுங்க அத்தை, அப்புறம் பீரோவை திறக்கலாம், தண்ணி வேகமா ஏறுது. இருடி வாரேன், உனக்கு என்னடி தெரியும் பணத்தோட அருமை. அதுதான் அவள் சொன்ன கடைசி வார்த்தை. பீரோவில் இருந்த பணத்தையும் நகைகளையும் எடுத்து ஒரு பெட்டியில் வைத்துக் கொண்டிருக்கும் போதே கரை புரண்டு வேகமாக வந்த தண்ணீர் அவளை அப்படியே அடித்து சென்றது. தண்ணீருக்குத்தான் இத்தனை சக்தியா? அத்தை எங்கே? மாடியின் மேல்படியில் நின்ற நிர்மலா அப்படியே சரிந்து உட்கார்ந்தாள். மருந்துக்கு எவ்வளவு ஆச்சு? எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அத்தை. மீதி இருபது ரூபா எங்க? இருங்க அத்தை கொடுக்குறேன், கை வேலையா இருக்கேன்ல. அப்புறம் மறந்து போயிடுவேன், இப்பவே கொடு. நேத்து வாசல்ல கீரைக்காரிக்கிட்ட இருபது ரூபாய்க்கு கீரை வாங்கினேன், அதுவே நீ இன்னும் திருப்பி கொடுக்கல. போன மாசம் மருந்துக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் தானே ஆச்சு, ஏன் முப்பது ரூபாய் அதிகம் இந்த மாசம்? உங்க மருந்துல ஏதோ ஒண்ணு விலை ஏறி இருக்கா அத்தை, பில்ல பாருங்க, மெடிக்கல்ஸ்ல சொன்னாங்க. சரி, அந்த பூஜை ரூம் லைட்டை அணைச்சிட்டு போ. சாமி கும்பிட்ட பிறகு லைட்டை அணைக்கணும்னு கூட பிள்ளைங்களுக்கு சொல்லி தர்றதில்ல. லைட்டு காலையில போட்டது இன்னும் எரியுது, என்ன குடும்பம் நடத்துறியோ? இந்த கிழவியிடம் தினம் இதே போராட்டம் தான் நிர்மலாவிற்கு. பணத்தோட சாகும் மாமியார். மாமியார் ஒரு கோடீஸ்வரி. இந்த வீடு மட்டுமே ஒரு கோடி தேரும். வங்கியிலும் வைப்பு நிதி இருக்கு. ஆனால் விருந்தினர் வந்தால் கூட அரை லிட்டர் பால் அதிகமாக வாங்கக்கூடாது. இருப்பதை வைத்தே சமாளிக்கணும். கடைசியில் நிர்மலாவுக்குத்தான் காஃபியோ மோரோ இருக்காது. இடுப்பில் ஒன்றும் வயிற்றில் ஒன்றும் இருக்கும் போதே கார்கில் போரில் நிர்மலாவின் கணவன் கேப்டன் ராஜேந்திரன் இறந்து விட்டான். கணவன் இறந்த உடனே அவளால் வேலைக்கு போக முடியவில்லை. மகனை பெற்றெடுத்து மூத்த மகளையும் கை குழந்தையும் பராமரிப்பதிலேயே முதல் சில வருடங்கள் கழிந்தன. கொஞ்ச காலத்திலேயே மகன் போன துக்கத்தில் மாமனார் படுத்த படுக்கையானார். அவரை கவனித்துக் கொள்ள வேண்டி வந்ததால் வேலைக்கு போகும் முயற்சியும் கைவிட்டாள். மாமனார் மிகவும் நல்லவர். ராஜேந்திரன் இறந்த உடனேயே, நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்மா, எங்களுக்கு பொண்ணு இல்ல, இனிமே நீ தான் எங்க மக, காசு பணத்துக்கு ஒன்னும் பஞ்சம் இல்ல, நீ வீட்டில் இருந்து குழந்தைகளை பார்த்து கொண்டால் அதுவே போதும்மா என்று சொன்னார். அவர் இருந்தவரை வீட்டின் நிர்வாகத்திற்கு அவளிடமே பணத்தை கொடுப்பார். அவள் பென்ஷன் பணத்தை தொட வேண்டிய அவசியமே வரவில்லை. அவர் இறந்த பிறகு எல்லாம் தலைகீழாக மாறியது. அவள் மகன் இறந்ததற்கே நிர்மலாவின் ஜாதகம்தான் காரணம் என்று கருவி கொண்டிருந்த மாமியாருக்கு கணவன் இறந்த பிறகு கட்டுப்படுத்த யாரும் இல்லை என்பதால் கோபம் அனைத்தையும் மருமகள் மேல் கொட்ட ஆரம்பித்தாள். நிர்மலாவின் பென்ஷன் பணத்தில்தான் வீட்டு செலவு அனைத்தையும் என்று நிலைமை மாறியது. இந்த வீட்டுல வாடகை கொடுத்தா இருக்க, பென்ஷன் பணத்தை எடுத்து செலவழிக்க இவ்வளவு யோசிக்கிற என்பாள். மாமியாரின் மருந்து செலவுக்கு மட்டுமாவது அவள் தன் சொந்த பணத்தை கொடுக்கிறாளே என்று தேற்றிக் கொள்வாள் நிர்மலா.
மகனே போய்விட்டான். அவன் போகும்போது எதையுமே கொண்டு போகவில்லை. ஆனால் அந்த உணர்வு கொஞ்சமும் இல்லை நிர்மலாவின் மாமியாருக்கு. தன் வைரத்தோட்டையும் மூக்குத்தியையும் எப்பவாவது கலட்டினால் கூட பீரோவில் பூட்டி சாவியை இடுப்பில் சொருகிக் கொள்வாள். நகையும் பணமுமே அவள் உயிர் நாடி. வேலைக்கு போகாதது அவள் செய்த பெரும் தவறு என்று நிர்மலா இப்போது உணர்ந்தாள். பென்ஷன் பணம் அவளின் இன்றைய தேவைகளுக்கு கொஞ்சமும் போதவில்லை. குழந்தைகள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவதிலிருந்து துணிமணி வாங்குவது வரை மாமியார் கையை எதிர்பார்த்தே இருக்க வேண்டி. குழந்தைகளும் பாட்டி வாங்கி தரும் பொருட்களுக்கு ஆசைப்பட்டு அவளிடமே அதிக ஒட்டுதலுடன் இருந்தன. பாட்டி, நீ போட்டிருக்க இந்த செயின் நான் காலேஜுக்கு போறச்ச எனக்கு போட்டுக்க கொடுப்பியா? அடி போடி, நீயே டிகிரி பாஸ் பண்ணி வேலைக்கு போய் வாங்கிக்க. ஏன் பாட்டி, எப்படி இருந்தாலும் எனக்குத்தானே வரும், நான் தானே உன் ஒரே பேத்தி, சிரித்து கொண்டே சொல்லிவிட்டு அன்று நிர்மலாவின் மகள் ஓடிவிட்டாள். ஆனால் கிழவி தான் உயிராக மதித்த பணம் நகையோடு தான் ஜலசமாதி ஆகியிருக்கிறாள். யாருக்கும் கொடுக்காமல் தன்னோடே எடுத்துக்கொண்டு சென்ற நகையும் பணமும் சாவிலாவது அவளுக்கு மகிழ்ச்சியை தரட்டும். தண்ணீர் வடிய ஒரு நாள் ஆகியது. மெல்ல மூவரும் இறங்கி வந்தனர். கொலை பசி. குழந்தைகள் அழுதழுது முகம் வீங்கி போயிருந்தது. கண்ணெதிரே அவர்களின் பாட்டி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதைக் கண்ட அவர்கள் அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை. தண்ணீர் கணுக்கால் அளவு இருந்தது. மெல்ல இருவரையும் கையில் பிடித்து கொண்டு வெளியே வந்தாள். குழந்தைகளுக்கு சாப்பிட வாங்கி கொடுக்க என்ன செய்யலாம் என்று கேட்டை திறக்க வருகையில் வேப்ப மரத்தடியில் அவள் பார்வை சென்றது. என்னது அது, அத்தையின் நகைப்பெட்டி மாதிரி உள்ளதே என்று அருகில் சென்று பார்த்தாள். அவள் மாமியாரின் நகைப்பெட்டியேதான். அழுத்தி மூடியிருந்த தாழ்பாலை திறந்தாள். உள்ளே நகைகளும் பணமும் ஈரமாக காட்சியளித்தன. இதுவரை அடக்கி வைத்திருந்த அழுகை பொத்துக்கொண்டு வெளியே வந்தது நிர்மலாவிற்கு. மரத்தை பிடித்துக்கொண்டு தன் மாமியாரின் மறைவுக்காக கதறி அழுதாள். மாமியாரை பொறுத்தவரை அவளை காப்பாற்ற வேண்டிய மகன் அவளுக்கு முன்னே போய்விட்டான். அதை தொடர்ந்து அவள் கணவனும், வேலைக்கு போகாத மருமகள், படித்து முன்னேற வேண்டிய பேர குழந்தைகள், இவர்களை கண் முன்னே பார்ப்பதுதான் அவளை பணத்துடன் ஐக்கியமாக்கி இருப்பவளாக ஆக்கி இருக்குமோ? வேதனையில் நிர்மலா மனம் இருந்தது. பெட்டியையும் குழந்தைகளையும் பிடித்து கொண்டே தெருவுக்கு வந்த நிர்மலாவை தூரத்தில் ஒருவர் கை காட்டி அழைப்பது தெரிந்தது. அம்மா, உங்க வீட்டு ஆயா ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஒரு மரத்து மேல உக்காந்துருந்துச்சு. அந்த பக்கத்துல யாரோ காப்பாத்தி இருக்காங்க, கவலைப்படாம இருங்க, கொஞ்ச நேரத்துல கூட்டியாந்துடுவாங்க என்று உரக்க கத்தினார். குழந்தைகள் அவளை கட்டிக்கொண்டு பெரிதாக மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். ஒரு தன்னார்வல தொண்டர் குழந்தைகள் கையில் பிஸ்கட் பாக்கெட்டுகளையும்
தண்ணீர் பாட்டிலையும் கொடுத்துவிட்டு போனார்.
வாழ்க்கை அழகுதான். இந்த கதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு கதையோட உங்களை மீட் பண்றேன். Thank you.